வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. போகரை பற்றிய இரண்டாவது பதிவு இது. போகர் அற்புதமான மனிதன், சீன தேசத்தை சேர்ந்தவர் என்று பல நூல்கள் கூறுகிறது. அதே மாதிரி அவர் குரு முருகப்பெருமான் புலஸ்தியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏட்டிலும் பல குறிப்புகள் உள்ளது. அவர் எழுதின புத்தகம், அதாவது வர்மக்கலை சார்ந்தும் மருத்துவம், ஜோதிடம், மனத்தத்துவம், மாந்திரிகம், ரசவாதம், விஞ்ஞான சாஸ்திரங்கள் எத்தனையோ எழுதியிருக்காரு. ஆனால் இப்போது நிலுவையில் உள்ள நூல்கள் என்னன்னா வர்மக்கலை. இந்த வர்மக்கலையில் பல நூல்கள் இருக்கிறது. பல ஆசான்களும் இதை பின்பற்றுகிறார் என்ற செவி வழிக்கதை. அதில் சில நூல்களை இங்கே சொல்கிறேன். வர்ம ஞான ஒடிவு முறிவு சரசுத்திரம் ரெண்டாயிரத்தி இரநூறு, வர்ம ஒடிவு முறிவு சாரி இரநூறு, வர்ம சூடாமணி பஞ்சசீர காரணம், வர்ம கண்ணாடி, வர்ம சூத்திரம் உற்பத்தி நரம்பரை ஆறுநூறு, நரம்பரை ஐநூறு, லடாசூத்திரம் முந்நூறு, வர்ம ஒடுவு ஞானம் முந்நூறு, வர்ம நிதானம் முந்நூறு, வர்ம திருகோள் இரநூத்தி இருபத்தஞ்சி, வர்ம குருநூல் நூற்றி முப்பது, நாலு மாத்திரை இரநூத்தி முப்பது, வர்ம சூத்திரம் நூற்றி ஒன்று, படுவர்மம் நூற்றி ஒன்று, வர்மமணி சூத்திரம் நூறு, வர்ம பிரங்கி நூறு, வில்லு விசை நூறு, தட்டு வர்மம், தொடு வர்மம் நிதானம், இப்படி பல நூல்கள் எழுதியிருக்காரு. இதில் முக்கியமான நூல் என்னென்னா வர்ம செய்முறை அப்படின்ற ஒரு நூலில் இது இருக்குது. இதில் என்ன அப்படின்னா வர்ம நூல் சூத்திரம், வர்ம நூல் தைலம் காட்சி முறைகள் பல நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் முக்கியமானது வள்ளல் பெருமான் சொன்ன பஞ்சகல்ப மருந்துன்ற ஒரு குறிப்பு இதில் அடங்கும். அதில் என்னென்ன, அதிகமாக தவம் செய்கிறவங்களுக்கு அதிக சூடு ஏறும். மூச்சு பயிற்சி சாதாரண மூச்சு இழுத்து இழுத்து விடும்போது நம்ம உடம்பு சூடு ஏறலையா? இந்த ஓட்டப்பந்தய வீரர்கள், ஜிம்மில் இருக்கவங்க, சில பயிற்சி ஹெவியாக செய்கிறவங்கள பாருங்கள், அதிகமான சூடு இருக்கும். அதே மாதிரி யோகம் செய்கிறவங்களுக்கு உடம்பு அசையிலாது. நல்லா கவனிங்க. உடற்பயிற்சி செய்கிறவங்க உடலோட மனம், மனம் சார்ந்த மூச்சு சூடு ஏறும். ஆனால் யோக பயிற்சி செய்கிறவங்க உடம்பு அசையாது. மூச்சால் உடல் சூடேறும். உடம்புல சூடேறும்போது தாதுக்கள் சூடேறும். களை எடுக்கிற மாதிரி இருக்கிறதும் கொஞ்சம் போகும்ல. ஒரு தோட்டத்தில் தேவையில்லாத செடிகளை நம்ம வெட்டி எடுக்கும்போது நம்ம கை கால் பட்டு மற்ற செடிகளும் அடிபடும். அந்த மாதிரி தான் இந்த வாசியோகம் பண்ணுறவங்களுக்கு தலை சூடேறும், உடம்புறா. அதிலேருந்து விடுபட என்ன சொல்லியிருக்காருன்னா வள்ளல் பெருமானும் சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி போகரும் சொல்லியிருக்காரு. என்ன மருந்துனா கடுக்காய், நெல்லிக்காய், வேப்ப முத்து, அதாவது வேப்ப விதை, கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி சரக்கு சேர்த்து நல்லா அரைச்சி சூரணமாக்கி பாலில் கலந்து கொதிக்க வச்சு தலையில் தேய்ச்சி பெண்களுக்கு செவ்வாய்க்கிழமை, ஆண்களுக்கு சனிக்கிழமைன்னு வெந்நீரில் குளிக்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இந்த கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கணும் ஆண்களுக்கு. வேப்ப மொட்டு, அதாவது உள்ளே இருக்கிற கொட்டையை மட்டும் எடுத்துக்கணும். நெல்லிக்காய், கடுக்காய், வெள்ளை மிளகு. இந்த வெள்ளை மிளகு ரேட்டு அதிகம். இது அனைத்தும் சேர்த்து குளிக்கும்போது தேவையில்லாத மூளையில் சுரக்கின்ற அமிலத்தை சரிப்படுத்தும். மூச்சு பயிற்சிக்கு செய்கிறவங்களுக்கு சூட்டை குறைக்கும், கண் குறைபாடு நீக்கும், தோல் நோய் சரி செய்யும். இந்த கிரக சக்திகள், நவகிரக சக்தியை நம்ம உடம்புல பாயும்போது நேர் எதிர்மறையான ஆற்றங்களை விளைவிக்க கூடிய சக்தியை கண்ட்ரோல் செய்யும், காஸ்மிக் எனர்ஜி தரும். இப்படிப்பட்ட மருந்தை வந்து போகர் சொல்லியிருக்காரு ஏழாயிரம்ன்ற ஒரு நூலில். இது வள்ளல் பெருமானும் சொல்லியிருக்காரு. இதே மாதிரி அற்புதமான ஒரு மருந்து எலும்பு முறிவுக்கு சொல்லியிருக்காரு, வசவெண்ணெய். அதில் என்னென்னா கத்தாழை, அந்த செதை நீக்கிட்டு அந்த தோலை தண்ணியில் கழுவிட்டு ஏழு வாட்டி, கடுக்கா, குறுந்தொட்டி வேர், அதே மாதிரி நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், ஒன்று ஒன்றுனா இந்த தழுதாழை அப்படின்ற ஒரு இலை, முடக்கற்றான், முருங்கை பட்டை, சீரகம், சுக்கு கொஞ்சம் சேர்த்து இடித்து அனைத்தும் ஒன்றா கலந்து அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த முறையில் போட்டு காய்ச்சி வடித்து அந்த எலும்பில் தடவி அந்த பழைய அடிபட்டிருக்கும், வளையாது, இந்த விரலாம் அடிபட்டால் வளையாது, அதெல்லாம் தடவி வர்ம தடவு முறையில் தடவி அது என்ன சொல்கிறேன்னா, நொச்சி இலை, தழுதலை, வேப்பிலை, நுணா இலை, ஆமணக்கு விலை, இதை அதாவது இலை இதெல்லாம் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை முன்னாடி தடவுன மாதிரி காலையில் எழுந்து வர்ம தடவு முறை தடவி அந்த தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அந்த வலி குறையுன்னு போகர் சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தில் திரிகடு கஞ்சி, தினை அரிசி கஞ்சி எவ்வளோ சொல்லியிருக்காரு. இதை நான் பயன்படுத்துகிற முறை தினை அரிசி ஏலம் அதிமதுரம். தினை அரிசி ஒரு கப் எடுத்துங்க, ஏலை கயிறு ரெண்டு எடுத்துங்க, அதிமதுரம் ஒரு ஸ்பூனு போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு நல்லா கடைஞ்சி அதை உள்ளுக்கு சாப்பிட்டிங்கன்னா எலும்பு சூடு, எலும்பு வலி, வாத வலி, கழுத்து வலி, அதே மாதிரி வயிற்றுல நீர் சுரக்கிறது, சளி, அதாவது வர்மத்தில் அடிபட்டு வர வியாதிகளுக்கு இது பொருந்தும். இந்த கூம்பு வருமம், அதே மாதிரி பன்றி வருமம், மூச்சடிக்கு வருமம், வலியாத்தி சுருக்கி வருமம், இந்த மாதிரி வர்மம் புள்ளியில் அடிபட்டால் இந்த மாதிரி வியாதி வரும். எப்படின்னா மூச்சு திணறல், சளி பிடிக்கிறது, இரும்பல், குத்து வலி, ஜுரம், அதாவது உள்காசில் அடிக்கும் ஜுரம், தலை தூக்க முடியாது, தலை சுத்தல், இதெல்லாம் இது தீரும். இந்த மாதிரி நிறைய மருத்துவ முறை போகர் பெருமான் சொல்லியிருக்காரு. இதில் என்னென்ன முக்கியமானது, யோகத்தை பற்றியும் நிறைய சொல்லியிருக்காரு. வாசி யோகத்தை பற்றி ரொம்ப எளிமையாகவும் சுருக்கமாகவும் சொல்லியிருக்காரு. அதிகமாக யோக பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைய புத்தகத்தையும் நூல்களையும் எழுதியிருக்காரு. வர்மக்கலை வீரம் சார்ந்த அடிதடி முறைகளை சொல்லியிருக்காரு. இனி வரும் பதிவில் கொஞ்சம் கொஞ்சமாக பதிவிடுறேன். நவபாஷணத்தை பற்றிய சுத்தி முறைகளும், சுத்தி முறைனா அதில் இருக்கிற நவபாஷணமுமே விஷம்தான். அந்த விஷத்தை எப்படி நீக்கி மருந்தாக மாற்றுறது, அந்த மருந்தாக மாற்றி எந்த நோய்க்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்ற முறையை சொல்லியிருக்காரு. நிறைய ரகசியங்கள் சொல்லியிருக்காரு. நாம் இந்த இருபத்தி ரெண்டு வருடம் பின்பற்ற முறையை பதிவிடுகிறேன். இதில் முக்கியமானது என்னென்னா, போகர் தவத்துக்கு முக்கியமான உறுப்பு கல்லீரலும் கிட்னியும் தான். அதற்கு ஒரு மருத்துவத்தை அற்புதமாக சொல்லியிருக்காரு. அதை பற்றிய அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த கல்லீரலும் கிட்னியும் யாருக்கு வலுவாக இருக்கிறதோ அவங்க இந்த வாசி யோகத்தில் ரொம்ப விரைவாகவும் ரொம்ப உச்சத்தம் தோற்ற நிலை அடையலான்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி சொல்லியிருக்காருன்னு அடுத்த ஒரு பதில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.